வணக்கம், நான் உங்கள் குமார், திருப்பூர்லேருந்து. நம்ம புது சேனலுங்க Lucky Astro Tamil. நம்ம சேனல் Subscribe பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து வீடியோஸ், ஆன்மீக சம்மந்தமான தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம், பிரசன்ன முறை, கோயில் சம்மந்தமான விஷயங்கள் நிறையா நம்ம சேனலில் கிடைக்க இருக்குது. இது Subscribe பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் நிறைய வர இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம புது சேனல் புது வீடியோ அப்படின்னு போட போகிறோம். அது வந்து ஃபஸ்ட்டு விஷயமாக நம்ம ஆரம்பிக்கிற விஷயம் வந்து பணம், பொருளாதாரம். ஏன்னா சுக்கிரன் தான் இயற்கையாக நம்ம எல்லோரும் ஓடுறதுக்கான விஷயங்களில் பண தேவைகள் அதிகமாக இருக்குது. அந்த பணம் சம்பாதிக்கிறோம், பட் அதை தக்க வச்சுக்கிறதுல நிறைய தடங்கள் இருக்குது இல்லையா? பணம் சேர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு துளி ஒரு பரிகாரம் ஒன்று நான் கொடுக்க இருக்கேன். இது நம்ம சொந்த அனுபவத்தில் வரக்கூடிய பரிகாரம் வந்து எல்லாமே நான் கொடுக்குற விஷயம். அதில் மெயினாக பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? இதை கரெக்டாக எழுதி வச்சுங்க தங்கங்களா. எந்த ராசிக்கார வேணாலும் இதை நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். ஆணோ பெண்ணோ மா மாற்று மதமாக இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அது பிரச்சனை இல்லை. மெயினாக விஷயம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் இதை பண்ணணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு வாரம் ஆறு வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற நகை கடைக்கு போகணும். வாரம் ஒரு கிராம் தங்க காயின் வாங்கணும். சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, தங்க காயின் இல்லை, வெள்ளிக்காயின். தங்க காயின் வாங்க முடியுமா? வெள்ளிக்காயின் ஒவ்வொரு காயின் ஆறு வாரம் ஆறு வெள்ளிக்கிழமை ரொம்ப எளிமையாக சின்ன விலையில இப்போ விற்றுட்ருக்காங்க இல்லையா? அதனால் ஆறு வாரம் ஆறு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்காயின் மகாலட்சுமி போட்ட காயினாக நீங்கள் வந்து வாங்கணும். மகாலட்சுமி போட்ட காயினை தான் வாங்கணும். ஆறு வாரம் வாங்கிடுறீங்க. ஆறு வாரம் எதுக்கு சார் ஒன்றும் ஒட்டுக்கா வாங்கக்கூடாது சார்? இல்லை, அந்த இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். அதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன், நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெள்ளி தங்கத்துக்கான வைப்ரேஷன் நம்மளுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும். அது சுக்கிர ஓரையில் போகும்போது இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு போகிற விஷயங்களை கொடுக்கும். அடுத்து தங்க காயினாக வாங்குறதுக்கும் தங்க நகை சேர்க்கறதுக்குமான பரிகாரமாகவும் இது வேலை செய்யும். அதுக்காகத்தான் ஃபஸ்ட்டு வெள்ளிங்கிற சுக்கிரன் ஆக்டிவேஷன், அதுக்கப்புறம் குருவுக்கான பரிகாரங்கள் அடுத்தடுத்து வரும். அப்போது வெள்ளி காயின் வாங்கியாச்சு. இது என்ன சார் பண்ணுறது? ஒன்றுமே இல்லைங்க. ஆறாவது வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒன்று டு ரெண்டு நீங்கள் வெள்ளி காயின் வாங்கிட்டு வந்துடுறீங்க இல்லையா? அதே அன்னைக்கு இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரையில் ஒரு சின்ன உட்டன் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிறீங்க. சின்ன மரப்பெட்டி வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த மரப்பெட்டிக்குள்ளே இந்த அழகாக இந்த ஆறு வெள்ளிக்காயினும் மகாலட்சுமி போட்ட காயின் உள்ளே வச்சு ஒரு இருபது மல்லிகை, குண்டு மல்லின்னு சொல்லுவோம், ஒவ்வொரு பீஸாக அதை எடுத்து மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லி அழகாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு பணம் பொருளாதாரம் சேரணும், வீட்டில் பண கஷ்டம் நீங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இருபது ஏலக்காய் அப்படியே போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் ஒரு இருபது பீஸ் அழகாக அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுக்கிறீங்க. ஆறு நூறுரூவா நோட்டு, இல்லை மூணு இரநூறுவா நோட்டு, இல்லை ஐநூறுரூவா நோட்டு ஒன்று, நூறுரூவா நோட்டு, மொத்தத்தில் ஆறுநூறுவா பணம் அந்த கேஷ் பாக்ஸில் வச்சு ஊதுபத்தி காமிச்சு உங்கள் விஷயத்தில் என்ன பண்ணுவீங்களோ நீங்கள் தீபாரணை காமிச்சிக்கலாம். சாமி உங்கள் பூஜை ரூமில் வச்சு கும்பிட்டுட்டு அழகாக அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பணம் வைக்கிற அறையில் கொண்டுட்டு போய் வச்சிருங்க. அடுத்தடுத்த நாள் வந்து நீங்கள் பணம் வைக்க ஆரம்பிங்க. அந்த ஆறுநூறுவா மட்டும் எடுக்க வேணாம். அது ஆறுநூறு எப்போவுமே உங்கள் இருப்பில் இருக்கணும். அதுபோக நீங்கள் பணம் வைங்க, எடுங்க எடுங்க எடுங்க, நல்ல ரொட்டேஷன் நாற்பத்தெட்டு நாளில் சூப்பரான வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இதே போல் மீண்டும் நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து நம்ம போடுறோம்.
Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Nine seven eight seven double seven double nine five ஃபோங்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் கால்ஸ் பண்ணால் சில டைம் எடுக்க முடியாதும், யாரும் தப்பாக நினச்சிக்கணும், சரிங்களா? உங்கள் குமார். நன்றி.